மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி Kalvi TV.
Kalvi TV வழங்கும் இலவச இணையவழி கல்வி சேவையின் ஊடாக இணைந்து கொண்டிருக்கிற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எனது இந்நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு, நாங்கள் இன்றைக்கு க.பொ.த உயர்தரம் தொழில்நுட்ப பிரிவில் படிக்கிற மாணவர்களுக்கான எஸ்ஏபி பாடத்தில் உள்ள பிசிக்ஸ் சைடில் உள்ள விசைகள் சம்பந்தமான பாடங்களை பார்த்து கொண்டு வரோம். நாங்கள் கடந்த வகுப்புகளில் விசை பிரிப்பு முறை, விசை இணைகிற தேட்டம், விளைவு விசை காண்ற முறைகள், விசைகளுடைய சமநிலை, விசைகளினுடைய திரும்பல் விளைவு சம்பந்தமாக கடந்த வகுப்புகளில் தெளிவாக பார்த்துட்டோம். இன்றைக்கு நாங்கள் நிலை இயக்கவியல் பகுதி, இது வரைக்கும் எவ்வளவுமே படித்தது வந்து நிலையியல் பகுதி. ஒரு திணிவு பொருட்களில் வந்து, அதாவது ஒரு திண்ம பொருட்களில் வந்து விசைகள் தொழிற்பட்டால் அந்த பொருட்கள் நிலையாக இருக்கும்போது என்ன மாதிரியான தொழிற்படும், என்ன மாதிரியான டெக்னாலஜி இருக்கும் என்றதை பற்றி நிலையியல் பகுதிகளில் பார்த்தோம். இப்போ நாங்கள் அதே விசைன்ற பாடத்துக்குள்ளேயே இயக்கவியல் என்ற ரெண்டாவது பகுதி, ரைட், பொருட்கள் இயங்குறது சம்பந்தமாக, ரைட், இயக்கம் சம்பந்தமான சில பகுதிகள் இயக்கவியல் என்று சொல்லக்கூடியது, ரைட். இந்த பகுதிகளில் பொருட்கள் வந்து இயங்கினால் என்ன மாதிரியான டெக்னாலஜி இருக்கும். இப்போ ஒரு பொருள் மூவ் ஆகுது, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகுது, ரைட், ஓகே. அப்படி மூவ் ஆகக்குள்ள சில விதிகள், சில விஞ்ஞான எண்ணக்கருக்கள் அங்கே அடிப்படையாக இருக்கும். அதை பற்றின ஒரு படிப்பு தான், அதில் இருக்கிற தொழில்நுட்பம் என்னன்றதை பற்றி படிக்கிறது தான் இந்த இயக்கவியல் என்ற பகுதி. இது விசை என்ற பாடத்தில் உள்ள ஒரு பகுதி, ரைட், ஓகே. அதில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது Newton's law, right, mo motion of இந்த நியூட்டன் அந்த இயக்கம் சம்பந்தமாக நியூட்டன் கதைச்ச சில விதிகள், ரைட். நியூட்டன் இயக்க விதிகளை பற்றி நீ ஓ லெவலே நிறைய படிச்சுட்டேன், ரைட், ஓகே. இன்றைக்கு நாங்கள் அதுக்கு படிக்க போகிற விஷயம் வந்து நியூட்டனின் இயக்க விதிகள், ரைட், ஓகே. நியூட்டனின் இயக்க விதிகள், லா ஆஃப் மோஷன் சொல்லுவாங்க. அதாவது இயக்கம் சம்பந்தமாக நியூட்டன் வந்து மூன்று விதிகளை கடி கதைச்சிட்டு போயிருக்கிறார், ரைட், ஓகே. மூன்று முக்கியமான விதிகள் சம்பந்தமாக நியூட்டன் கதைச்சிட்டு போயிருக்கிறார். நாங்கள் இன்றைக்கு அதில் ஃபர்ஸ்ட் லோ, ரைட், முதலாவது இயக்க விதி, first first law, right, okay. முதலாவது இயக்க விதி சம்பந்தமாக நியூட்டன் என்ன கதைச்சவர், ஒரு பொருளினுடைய இயக்கம் சம்பந்தமாக நியூட்டன் என்ன கதைச்சவர், ரைட், ஓகே. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் சும்மா நார்மலாக செஞ்சு பார்ப்போம். அவர் என்ன கதைச்சிருக்கிறார்ன்றதை நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ரைட். ஒரு மேசை இருக்குது இது, ரைட். இது ஒரு மேசை என்ற யோசி. மேசையில் ஒரு பெட்டி ஒன்று இருக்குது, ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. இதை வந்து ஒரு பாக்ஸ், ரைட், ஒரு பெட்டி மாதிரி யோசி, ஒரு புத்தகமோ பெட்டியோ என்னமோ ஒரு பொருள் ஒன்று ஒரு மேசையில் வைக்கப்பட்டிருக்குது, ரைட், ஓகே. சிம்பிளான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான். ஒரு மேசையில் ஒரு பொருள் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு, ரைட். நியூட்டன் என்ன சொல்றார் தன்னுடைய முதலாவது இயக்கம் சம்பந்தமான முதலாவது விதியில நியூட்டன் என்ன சொல்றார் என்றால், இந்த பொருள் பெட்டி, அதாவது ஒரு மேசையில ஒரு பெட்டி வைக்கப்பட்டிருக்குது, ஒரு பாக்ஸ் ஒன்று வைக்கப்பட்டிருக்குதானே, இந்த பாக்ஸை வந்து யாருமே எடுக்கல, இந்த பாக்ஸை வந்து யாருமே டிஸ்டர்ப் பண்ணல, யாருமே எடுக்கல என்று சொன்னால் அந்த பாக்ஸ் அதே இடத்துல அப்படியே இருக்கும். இது ஒரு விதி. யோசிச்சுப்ப, நியூட்டன் கதைச்ச ஒரு விதி ஒன்று. ஒரு பாக்ஸ் வந்து ஒரு இடத்துல, ஒரு மேசையில ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது, அந்த பாக்ஸை யாருமே எடுக்கலைன்னா அந்த பொருள் அதே இடத்துல அப்படியே இருக்க தானே வேணும். அதுதானே லாஜிக், சிம்பிளான லாஜிக், ரைட். அப்போ அதைத்தான் நியூட்டன் கதைச்சிட்டு போயிருக்கார் ஃபர்ஸ்ட் லோவில்.
இதுதான் விளக்கம், அடிப்படையான விளக்கம். ரைட், ஓகே. தெளிவாக அந்த விஷயத்தை எடுத்து வச்சுக்கோ. இந்த விஷயம் விளங்கி அதில் உன்னுடைய அறிவை வளர்த்து கொண்டு தான் நீ அங்கால ப்ராக்டிக்கலாக செய்ய போற. நிறைய கேள்விகள் எக்ஸாம் எல்லாம் செய்ய போறாய். இந்த அடிப்படையான அந்த தியரி, நியூட்டன் தியரி எடுத்துக்கொண்டால் மட்டும்தான் ப்ராக்டிக்கலாக உன்னால செய்ய முடியும், ஒர்க் பண்ண முடியும். ரைட், ஓகே. அப்போ விஷயத்தை கிளியராக எடுத்து வச்சுக்கொள். ஒரு மேசையில் ஒரு பாக்ஸ் ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த அந்த பெட்டியை வந்து யாருமே டிஸ்டர்ப் பண்ணல, யாருமே எடுக்காட்டிக்கு அந்த பொருள் அதே இடத்துல அப்படியே இருக்கும். இதுதான் நியூட்டன் விதி. விசைகள் சம்பந்தமா படிக்க போறேன் என்றால் அங்கே நியூட்டன் கதையெல்லாம் நீ வடிவா தெளிய வச்சிருக்கணும். என்ன ரெண்டா விசை என்ற அலகு என்ன? நியூட்டன். அப்ப நியூட்டனை கௌரவிக்கிற விதமாக தான் அந்த விசை என்ற ஒரு விஷயம் வந்தது இங்கே. இப்போ விசையை பற்றி படிக்க போறேன்னா நியூட்டன் இயக்கவியல் தெரியாம ஒன்றும் செய்யலாதாங்க. அப்போ நியூட்டன் முதலாவது விதி என்ன? நான் தெளிவான சொல்களில் வைக்கிறேன். ரைட், ஓகே. தெளிவா எப்படி நீ எக்ஸாமில் எப்படி எழுத வேணும்? Right, okay. Newton முதலாம் விதி என்ன என்று கேட்டால், சமநரவு அற்ற சமநரவு அற்ற புறவிசை ஒன்று, தெளிவா எழுதுவோம் நீ, புறவிசை ஒன்று தொழிற்படுகிற வரையில் தொழிற்படுகிற வரையில். ரைட், தெளிவா இந்த சொல்லுகளை பார்த்து வச்சுக்கொள். சமநரவு இல்லாத அல்லது சமன் செய்யப்படாத அல்லது சமநிலைப்படுத்தப்படாத இப்படியான சொற்களை பாவிப்பாங்க எக்ஸாம்பிள். ரைட், நீ எழுதியக்குள்ள சமநரவு அற்ற என்று சொல் பெட்டர், அல்லது சமநிலைப்படுத்தப்படாத சமன் செய்யப்படாத புறவிசை ஒன்று தொழிற்படுகிற வரையில், வெளியிலிருந்து ஒரு விசை ஒன்றை கொடுக்குற வரைக்கும். ரைட், வெளியில இருந்து புறவிசைன்றது வெளியில இருந்து கொடுக்குற விசை, அந்த பெட்டிக்கு வந்து வெளியில இருந்து ஒரு விசையை கொடுக்குற வரைக்கும், இப்ப கொடுக்க ரெண்டு யோசி, அப்ப கொடுக்குற வரைக்கும் என்ன நடக்கும் என்றால் ஓய்வில் உள்ள பொருட்கள் ஓய்வில் உள்ள பொருட்கள் தொடர்ச்சியாக ஓய்விலேயே இருக்கும். அதுபோல மாறாத அல்லது சீரான வேகத்தில் இயங்குகிற பொருட்கள் தொடர்ச்சியாக சீரான வேகத்தோட இயங்கிக் கொண்டு இருக்கும். கிளியரா எடுத்து வச்சுக்கொள், முக்கியமான விஷயம். இப்ப இந்த சேட்டலைட் அனுப்புவாங்க வானத்துல, பூமியை விட்டு வெளியில வந்து பூமியினுடைய ஆர்பிட்ல அந்த ரொட்டேஷன்ல சேட்டலைட் அனுப்புவாங்க. சேட்டலைட் சுத்தி கொண்டு நிற்கும். ரைட், இப்போ இந்த டிவிஎல் பார்ப்பேன், வீடுகளில் டிவிஎல் பார்ப்பேன், ஒவ்வொரு சேனல் டிவி சேனலை போட்டு போட்டு மாற்றி மாற்றி பார்ப்பேன். இதெல்லாம் எப்படி வருது? சேட்டலைட்ல இருந்து அனுப்புறாங்க. ரைட், ஓகே. அது வந்து எப்படி யார் அதை சுத்தி கொண்டு நிற்கிறது? கடவுள் வந்து சுத்தி கொண்டு நிற்கிறதா? சில பேர் சொல்லுவாங்க கடவுளை கும்பிட கடவுள் வந்து சுத்தி கொண்டு நிற்பாரு. எதுவுமே சகலதுமே சயின்ஸ் தான். ரைட், ஓகே. எப்படி அது சுத்துதென்றால் பூமியினுடைய சுழல் வட்டம் ஒரு மாறாத வேகத்துல சேட்டலைட் அனுப்பியிருப்பாங்க. பூமியின் ரொட்டேஷன்ல ஒரு மாறாத வேகத்துல சேட்டலைட் அனுப்பியிருப்பாங்க. நான் இங்கே நியூட்டன் என்ன கதைக்கிறார்? மாறாத வேகத்தோட இயங்கினால் தொடர்ந்தும் மாறாத வேகத்தோட இயங்கும், யாருமே அதை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும். ஏதாவது எரிகற்கள் விழுந்தாலோ அல்லது விண்கற்கள் போய் அதில் மோதினாலோ அதன் டிரெக்ஷன் மாறலாம். வான் வான் பொருட்கள் நிறைய இருக்குதானே. அப்போ எரிகற்களோ விண்கற்களோ போய் அந்த செய்மதியில போய் மோதிச்சுன்னு சொன்னாலும் செய்மதி வெடிச்சு போறது. மற்றபடி யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போடுவோம். நிபந்தனையை போட்டாரല്ലോ, யாருமே இந்த பெட்டி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டாரല്ലോ, எடுக்காத வரைக்கும் அது அப்படியே இருக்கும். எடுத்தா தானே அது வெளியில போய். புரியுதா? அப்ப இது சிம்பிளான லாஜிக் தானே, நீ அன்றாட வாழ்க்கையில யூஸ் பண்ற ஒரு வேலை தான். Right, okay. அப்ப சமநிலைப்படுத்தப்படாத புறவிசை ஒன்று தொழிற்படுகிற வரையில் ஓய்வில் இருக்கிற பொருட்கள் தொடர்ந்தும் ஓய்விலேயே இருக்கும். மாறாத வேகத்தோட இயங்கிக் கொண்டிருக்கிற பொருட்கள் தொடர்ந்தும் மாறாத வேகத்தோடய பிரிவு கொண்டு இருக்கும். அப்ப வேகத்தை மாத்துறதும் இங்க விசை என்ற ஒரு விஷயத்தை நீ அடிப்படையா புரிஞ்சு வச்சுக்கோ. ஒரு வாகனம் ஒன்று இயங்குது, ஒரு மோட்டார் சைக்கிள்ல போறாய், நீ அறுபதுல போய் கொண்டிருக்கிறாய், சடனா ஒரு ஒரு இப்போ இன்னும் முந்த ஒரு ஒரு தினம் வந்து நீ முந்தி போன ஒரு அல்லது ஆஃபீஸுக்கு நீ வேலைக்கு போக மாட்டால் டக்குனு ரொட்டேட் ஆக்சிலேட்டர் கொடுப்பேன். ஆக்சிலேட்டர் கொடுத்தா நடக்கும்? அறுபதுலேருந்து டக்குனு எண்பதுக்கு போகும், எண்பதுலேருந்து டக்குனு நூறுக்கு போகும். இப்போ வேகத்தை அங்கே மாற்றினா நடக்கும்? நீ ஆக்சிலேட்டர் கொடுக்குற, ஆக்சிலேட்டர் கொடுக்க என்ன நடக்க போகுது? உள்ள போகிற எரிபொருள் அளவு கூடும். எரிபொருள் அளவு கூடினா இன்ஜின் வந்து வேகமாக ரொட்டேட் ஆகும். இன்ஜின் வந்து வேகமாக அடிச்சாலும் என்ன நடக்கும்? அதிகமான போஸ்ட் கிடைக்கும், அதிகமான வேல்யூ கிடைக்கும். இன்ஜின்ல இருந்து பெரிய அளவு வேல்யூ கிடைக்கும். அந்த வேல்யூ வந்து சில்களை சில்லை வந்து வேகமாக ரொட்டேட் பண்ண போகுது. அப்போ விசை தான் நீங்கள் காரணம் வேகத்தை மாத்துறதுக்கு. வேகத்தை மாத்திர கூட்டுறதெல்லாம் குறைக்கலாம். குறைக்கிறதுக்கு என்ன செய்ய? பிரேக்கை பிடிப்பேன். பிரேக்கை பிடிச்சா என்ன நடக்கும்? சில்லை வந்து ரொட்டேட் பண்ண விடாது. ஸோ அங்கே வேகம் குறைஞ்ச உடனே அங்கே எங்களுக்கு விசை குறைஞ்சிடும். ரைட்? அப்போ விசை வந்து பாருங்கோ வேகத்தையும் மாற்றும். ஓய்வில் இருக்கிற பொருட்கள் ஓய்வில் இருக்கும், இயங்குற பொருட்கள் தொடர்ந்தும் மாறாத வேகத்தோடு இயங்கி கொண்டிருக்கும்ன்றது நியூட்டன் ஃபர்ஸ்ட் லோ. ரைட்? அப்போ நியூட்டன் கழிச்ச முடியாத முதலாவது விதியை சிம்பிளாக லாஜிக்கலாக எடுத்து வச்சுக்கொள். இந்த விதியை வந்து நாங்கள் அடுத்தடுத்த பிரிவு உங்களுக்கு தெளிவாக பார்த்துக்குவோம். அப்போ புற விசை ஒன்று, வெளியிலேருந்து ஒரு விசை எஃப் என்ற ஒரு விசையை நீ கொடுக்காத வரைக்கும் இந்த பாக்ஸ் வந்து ஓய்வில் இருந்தால் ஓய்விலேயே இருக்கும். அந்த பாக்ஸ் ஒருவேளை மாறாத வேகத்தோடு இயங்கி கொண்டிருந்ததா இருந்தால் மாறாத வேகத்துடைய தொடர்ச்சியாகவும் இயங்கி கொண்டிருக்கும். இதுதான் first law. Right. Second law, Newton ரெண்டாவது இயக்க விதி. ரெண்டு ரெண்டாவது இயக்க விதி செகண்ட் லோவை படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில அடிப்படை புரிதல்கள் எங்களுக்கு வேணும். Second law, right? இந்த செகண்ட் லோன்றது முழுக்க முழுக்க கால்குலேஷன் தான். ரைட்? சில சில கணக்குகளை போட்டு சில புரிதலுக்கு தான் நாங்கள் எடுக்க போகிறோம். அந்த கணக்குகள் புரியணும் என்றால் அடிப்படையான ஒரு விஷயம் உங்களுக்கு புரிய வேணும். செகண்ட் லோ அப்படி நான் உங்களுக்கு கிளியராக சொல்றேன். அதுக்கு முதல்ல ஒரு விஷயம் புரிய வேணும். உந்த மாற்று வீதம் என்ற ஒரு பௌதிக கணியம் இருக்கு. உந்த மாற்று வீதம் என்று சொல்லக்கூடிய ஒரு பௌதிக கணியம். ரைட்? உந்த மாற்று வீதம் என்று சொல்லக்கூடிய ஒரு பௌதிக கணியம் இருக்குது. இது வந்து நீ ஓ லெவலில் கேள்விப்படாத ஒரு புது விஷயம் தான். பட் ஓ லெவலில் உந்தத்தை பற்றி கேள்விப்பட்டது. உந்தமண்டா என்னன்னு சொல்லி உந்தத்தை பற்றி நீ ஓ லெவலில் கேள்விப்பட்டது. இங்க புதுசா ஒரு பௌதிக கணியம் இருக்குது. உந்தம் மாறுகிற வீதம் அல்லது உந்தம் மாற்று வீதம். உந்தம் மாறுகிற வீதம். ஓகே, உந்தம் என்று சொல்லி ஓஎல்ல படிச்சாங்களோ அது ஒரு ஞாபகப்படுது. உந்தமண்டா என்ன? இந்த செகண்ட் லோ படிக்கிறதுக்கு இதெல்லாம் தேவை. ரைட்? உந்தமண்டா என்னன்னு கேட்டால் இப்ப ஒரு த தளம் ஒன்று இருக்கு, கிடைத்தளம் ஒன்று இருக்குதுன்னு யோசிக்க சும்மா. இந்த கிடைத்தளத்துல ஒரு பொருள் இப்படி இருக்குது. ரைட்? இந்த கிடைத்தளத்துல எம் என்று சொல்லக்கூடிய திணிவுள்ள ஒரு பொருள் இருக்குது. இந்த இடத்துல அந்த பொருளினுடைய வேகம் ஜூ என்று வை. இந்த பொருள் இப்படியே அசைஞ்சு அசைஞ்சு ஒரு மூட்டை பைக்கோ அல்லது ஒரு குண்டோ அல்லது ஒரு பந்தோ ஏதோ யோசினி. ஓகே, இந்த இடத்துல அந்த பொருள் வந்துட்டுது. இந்த பொருளோட திணிவு மாறாது. எம் என்றா இங்கே எம் தான் திணிவு, வேகம் தான் இங்க மாறுது. ஜூ என்ற வேகம் இங்க இருந்தது, இங்க இருக்க அது ஒரு வி என்ற வேகத்துல வந்துட்டுது. வேகம்ன்றதெல்லாம் ஒரு காவி கணியம். நீ ஓஎல்லே படிச்ச இங்க வந்து படிக்க கூடாது. உனக்கு என்ன வேகம்ன்றதெல்லாம் ஒரு காவி கணியம், திணிவுன்றது இங்க மாறாது. இப்போ மோட்டர் சைக்கிள் நீ ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போற, மோட்டர் சைக்கிள் திணிவு மாறுமா? திணிவு மாறாது. என்ன இப்போ மோட்டர் சைக்கிள் திணிவு மாறாது. திணிவு சைக்கிள் சில்லு கலண்டு போப்போ, மோட்டர் சைக்கிள் சில்லு கலண்டு போப்போதா? சில்லு கலண்டு போனா தான் திணிவு மாறும். ரைட்? இல்லை உன்னோட யாராவது ஏற்றி கொண்டு வந்திருப்பா, அவனுக்கு இறங்கி போட்டாங்கன்னா திணிவு மாறும். ஒரு மோட்டர் பைக்கில் நீ போய் கொண்டு இருக்கிறேன்னா கடைசி வரையும் திணிவு மாறாது. அப்போ இந்த திணிவு வந்து இங்கே மாறாத ஒரு பொருளாக இருக்க போகுது. இந்த குண்டினுடைய பந்தோ ஒரு குண்டோ ஏதோ யோசி மாறாம இருக்க போகுது. இங்க இருக்க அந்த வேகம் வந்து யூ, வேகம் தான் இங்க மாறுது. இங்க யூ என்ற வேகம் இருக்குது தொடக்க புள்ளியில. இது தொடக்க புள்ளியான யோசி, தொடக்க புள்ளியான ஏ என்று வைக்கிறேன். இது முடிவு புள்ளி என்று யோசி, இது பி என்று வைக்கிறேன். இது வந்து தொடக்க புள்ளி, இது வந்து முடிவு புள்ளி. ரைட்? தொடக்க புள்ளியில வந்து எம் என்ற திணிவுக்கு ஜூ என்ற வேகத்துல இருக்குது. முடிவு புள்ளியில பி என்ற புள்ளியில எம் என்ற அதே திணிவு பி என்ற வேறொரு வேகத்துல இருக்குது. ரைட்? ஓகே. அப்ப திணிவு வேகம் சம்பந்தப்படுற மாதிரி தான் உந்தத்தனி கதச்சனி ஓ லெவல் படிக்கிறோம். ரைட்? ஓகே, அதை ஞாபகப்படுத்துறேன். ஓகே, ஏ என்ற புள்ளியில உந்தம் என்ன? புள்ளி ஏயில உந்தம் என்ன? பி சமன் M into V. P Saman M into we தான் உந்தத்துக்கான சமன்பாடு. நீ ஓ லெவலில் படிச்சீங்க. Right, okay. அப்போ பி சமன் திணிவு எம் என்ன வேகத்தில் போனது? இங்கே யூ என்ற வேகத்தில் போயிருக்குது. ஆகவே உந்தம் பி சமன் இங்கே எம் you. Right, B Saman M U. எந்த டிரெக்ஷன்ல இருக்கும்? வாகனம் போகிற டிரெக்ஷன். உந்தமன்றதெல்லாம் ஒரு காவி கணிவன்னு படிச்சிட்டேன். அப்போ பி சமன் எம்பி தான். உந்தமன்றது திணிவு தர வேகம் தான். உந்தமன்றது வேற ஒன்றும் இல்லை, ஓயில படிச்சது தான் திணிவு தர வேகம். ரைட், ஓகே. உந்தமன்றது திணிவு தர வேகம் தான். Right, okay. அப்போ இதுதான். அப்போ உந்தம் ஆரம்ப புள்ளி, புள்ளி ஏயில இருக்கிற உந்தம் வந்து எம் இன்டு you, M யூன்றது இருக்கு. அடுத்தது இறுதி புள்ளி, புள்ளி பியில இருக்கிற உந்தம் பி சமன் எம் இன்டு வியை யூஸ் பண்ண போறேன். அங்கே வி தான், வி என்ற வேகம் தானே. அப்போ பி சமன் எம் இன்டு இறுதி புள்ளியில பி வேகம் பி தான் இந்த திசையில இருக்குது. ஆகவே உந்தம் எம்பி இந்த டிரெக்ஷன்ல இருக்கும். அப்போ புள்ளி பியில இருக்கிற உந்தமும் இப்படி இருக்கும், அதே டிரெக்ஷன்ல இருக்கும். ரைட், புள்ளி ஏயில இப்படி ஒரு உந்தம் இருக்கும். பி ஆஃப் ஏ என்று வைக்கிறேன், இதை பி ஆஃப் பி என்று வைக்கிறேன். Right, okay. இப்போ என்ன நடக்குன்னு சொன்னால் இந்த உந்த மாற்று வீதம். அப்ப இது வந்து உந்தம்னு சொல்றது. ரைட், ஓகே. புள்ளி ஏயில இருக்கிற உந்தம், புள்ளி பியில இருக்கிற உந்தம், ரெண்டு உந்தங்கள்லாம் எடுத்து போடு. இப்போ அடுத்தது இந்த உந்த மாற்று வீதம் எப்படி கதைக்கிறதுன்னு சொன்னால் ஒரு செகண்ட் நேரத்துக்கு எவ்வளவு உந்தம் மாறுது. Simple, right. அப்ப ஒரு செகண்ட் நேரத்துக்கு எவ்வளவு உந்தம் மாறுது. இங்க உந்தம் மாறுது தானே, வடிவ தெளிவா பார்த்துக்கொள். இந்த புள்ளி ஏ என்ற இடத்துல எம் ஜூ என்று சொல்லி ஒரு உந்தம் இருந்தது, எம் ஜூ என்று சொல்லக்கூடிய ஒரு உந்தம் இருந்தது. இந்த புள்ளி பி முடிவு புள்ளியில எம் வி என்று சொல்லக்கூடிய ஒரு உந்தம் இருந்தது. இது வந்து இறுதி புள்ளி, இது ஆரம்ப புள்ளி. அப்ப உந்தம் மாறுகிற வீதம் அண்டா என்னன்னு கேட்டால் ஒரு செகண்ட் நேரத்துக்கு எவ்வளவு உந்தம் மாறினது. ரைட்டாங்க, உந்தம் மாறுகிற வீதத்தை காட்டும். உந்தம் மாறுகிற வீதம், ரைட். அது எப்படி எழுதுறேன்னால் உந்த மாற்றம், இந்த வேக மாற்றம் எல்லாம் நீங்க ஓயில படிச்சீங்க, உந்த மாற்றத்தை நேரத்தால பிரிக்கிறது. ரைட், ஓகே. உந்தம் மாறுகிற வீதம். ஓகே, உந்தம் மாறுகிறது, உந்த மாற்றத்தை நான் எப்படி கதைப்பேன் என்றால் டெல்டா எம்பி என்று கதைப்பேன். Delta M B divided by time. ஒரு அலகு நேரத்துக்கு எவ்வளவு உந்தம் மாறினது, அதுதான் உந்தம் மாறுகிற வீதம். ஓகே, உந்தம் மாறுறது எப்படி கதைக்கலாம்? இறுதி உந்தம், இந்த இறுதி புள்ளியில இருக்கிற இறுதி உந்தம் மைனஸ் ஆரம்ப உந்தம், அவ்வளவுதான் உந்தம் மாறினது எனக்கு தரும். எவ்வளவு உந்தம் மாறினது தரும். அப்ப இறுதி புள்ளியில இருக்கிற உந்தத்தை ஆரம்ப புள்ளியில இருக்கிற உந்தத்தால கழிக்கும். அப்ப இறுதி உந்தம் மைனஸ் ஆரம்ப உந்தம். Right, okay. அப்ப டெல்டா எம்இன்றது என்ன? இறுதி உந்தம் மைனஸ் ஆரம்ப உந்தம், அதுக்கடுத்த நேரத்தால பிரிக்கும், எவ்வளவு நேரத்துக்கு நடந்தது. Right, okay. நான் இதை வந்து டி செவன் ஜீரோ ஒன்று வைக்கிறேன், டி செவன் ஜீரோ செகண்ட் வைக்கிறேன். இதை வந்து நான் டி செவன் டி செகண்ட் வைக்கிறேன். Right, okay. அப்போ டி என்ற நேரத்துக்கு இவ்வளவு மாற்றம் நடந்தது என்று வைக்கிறேன். இந்த உந்தம் வந்து டி என்ற செகண்ட் நேரத்துக்கும் டி என்ற நேரத்துக்கு மாறினது என்று வச்சேன். இப்போ உந்தம் மாறுகிற வீதத்தை எப்படி கதைக்கலாம்? ஓகே, உந்தம் மாறுகிற வீதத்தை இறுதி உந்தம், இறுதி புள்ளியில உந்தம் என்னன்னு வந்தது எனக்கு எம் வி அதே டிரெக்ஷனில் மைனஸ் ஆரம்ப உந்தம் என்ன எம் யூ அதே டிரெக்ஷனில் டிவைடட் பை எவ்வளவு நேரத்துக்கு நடந்தது டி என்ற நேரத்துக்கு நடந்தது. இதுதான் உந்தம் மாறுகிற வீதம்.
ரைட், உந்தம் மாறுகிற வீதம் என்றால் M B minus M U divided by T. அப்போ உந்த மாற்று வீதம் என்றால் என்ன என்று கேட்டால் ஒரு செகண்ட் நேரத்துக்கு எவ்வளவு உந்தம் மாறினது, ஒரு செகண்ட் நேரத்துக்கு எவ்வளவு உந்தம் மாறினதுன்றதுதான் உந்த மாற்று வீதம். ஓகே, நான் இது புரியறதுக்காக ஒரு கணக்கு கொண்டு பார்ப்போம். ஓகே, இப்போ ஒரு பொருள் ஒன்று இருக்குதான், இது ஒரு கிடைத்தரை. ரைட், கிடைத்தரை. இது அந்த மியூ சமன் நோட்டுன்னு எடுக்கிறேன் நான். மியூ சமன் நோட்டு, இந்த மியூவை பற்றிலாம் நாங்கள் உராய்வு படிக்க தெளிவாக படிப்போம். மியூ நீ சும்மா மியூ சமன் நோட்டுன்னா ஒரு ஒப்பமானதால வேண்டி யோசி, ஒப்பமானதால உராய்வு இருக்கா? ரைட், எனக்கு சிம்பிளாக யோசி. ஓகே, இப்போ இப்படி ஒரு குண்டு ஒன்று இருக்குது, பத்து கிலோ துணி உள்ள ஒரு குண்டு. இந்த இடத்துல பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் வேகத்தில் போகும். அப்படியே வந்த பொருள் இந்த இடத்துல அதே பத்து கிலோ தான், கிலோ மாறாது. இந்த இடத்துல இருக்கிற வேகம் பதினஞ்சு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்னு வந்திருக்கு. இப்போ முதலாவது இதை புள்ளி ஏ என்று சொல்ற, இதை வந்து புள்ளி பி என்று சொல்ற. முதலாவது கேள்வி உன்னிட்ட, புள்ளி ஏயில் திணிவின் உந்தம் என்ன? அப்ப பி புள்ளி ஏயில பி சமன் எம்பி, உந்தம் சமன் திணிவு தர வேகத்தை பிரயோகிச்சால், அப்ப பி திணிவு எவ்வளவு? பத்து கிலோ, வேகம் எவ்வளவு? பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன். அப்ப பி சமன் பத்து பத்து நூறு kilogram metre second minus one. அப்போ ഇതിൻ്റെ அலகெல்லாம் நமக்கு தெரியும், உந்தத்தின் அலகெல்லாம் கிலோகிராம் மீட்டர் செகண்ட் மைனஸ் எந்த திசையில? அதே திசையில. வேகம் போற வேகம் எந்த திசையோ அதே திசையில. ஓகே, அடுத்த ரெண்டாவது கேள்வி உனக்கு கேட்கிறான், புள்ளி பியில் உந்தம் என்ன? புள்ளி பியில் உந்தம் என்ன? Right, okay. இப்போ புள்ளி பிக்கு பி சமன் எம் இன்டூ வியை யூஸ் பண்ணினால், ரைட், ஓகே, உந்தம் வேணும். பி பி சமன் எம், எம் திணிவு மாறாத பத்து கிலோ, ரைட், வேகம் வந்து பதினஞ்சு மீட்டர் செகண்ட். புள்ளி பியில் வேறு பதினஞ்சு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்ல போகுது, எந்த திசையில? வேகத்தின் திசை தான் உந்தத்துக்கு இருக்கும். ஓகே, அப்போ பி சமன், இதெல்லாம் நீ ஓயில படிச்சது தான் ஞாபகப்படுத்தணும். பதினஞ்சு பத்தால வரைக்கும் நூற்றி ஐம்பது kilogram metre second minus one. Right, okay. அப்போ இறுதி புள்ளியில புள்ளி பியில உந்தம் வந்து நூற்றி ஐம்பது kilogram metre second minus one. புள்ளி ஏயில பி ஆஃப் ஏ நான் இதை வைக்கிறேன், இதை பி ஆஃப் பி என்று வைக்கிறேன். ரைட், ஓகே. புள்ளி பியில நூற்றி ஐம்பது kilogram metre second minus one உந்தம், புள்ளி ஏயில வந்து நூறு kilogram metre second minus one உந்தம். இப்போ அடுத்த கேள்வி உங்களுக்கு கேட்கிறேன், மூன்றாவது கேள்வி, உந்த மாற்று வீதம் என்ன? இந்த மாற்றம் இந்த மாற்றம் வந்து டி சமன் பத்து செகண்ட்களுக்கு நடந்தது என கொள்க. ரைட், அப்ப இந்த மாற்றம் வந்து இந்த புள்ளி ஏயிலிருந்து புள்ளி பி என்ற இடத்துக்கு இந்த குண்டு போறதுக்கு டி சமன் பத்து செகண்ட் நேரம் எடுத்திருக்கு. பத்து செகண்ட் நேரத்துக்கு தான் இந்த மாற்றம் நடந்திருக்கின்றால் இப்ப உந்த மாற்று வீதம் என்ன? அப்ப உந்த மாற்று வீதம் சமன் உந்தம் எவ்வளவுக்கு மாறி இருக்கு? இறுதி உந்தம் எவ்வளவு? இறுதி உந்தம் நூற்றி ஐம்பது மைனஸ் ஆரம்ப உந்தம் எவ்வளவு? இங்க இருக்கிற நூறு, அவ்வளவும் kilogram metre second minus one என்ன? இதே டிரெக்ஷன் இல்லை, டிவைடட் பை டைம். எவ்வளவு நேரத்துக்கு அந்த மாற்றம் நடந்தது? பத்து செகண்ட் நடந்ததா என்ன? Right, okay. அப்ப நூற்றி ஐம்பதுல நூறு எடுத்தா ஐம்பது, ஐம்பது பத்தால் அடிச்சா அஞ்சு. ஓகே, அப்ப அஞ்சு Kilogram metre second minus one என்ற உந்தம் டிவைடட் பை ஒரு செகண்ட். அப்போ செகண்ட் மைனஸ் டூ அப்போ சமன் அஞ்சு kilogram metre second minus two தான் உந்த மாற்று வீதத்தின் அலகு. உந்த மாற்று வீதத்தை பற்றி நான் ஏன் சொல்றேன்டா, பின்னுக்கு ஒரு நியூட்டனை ரெண்டாம் விதி விளங்குறதுக்காக. ரைட், ஓகே. அப்போ உந்த மாற்று வீதம்னா உனக்கு என்ன விளங்கிடுது, உடைச்சு போட்டீங்கன்னா அஞ்சு kilogram metre second minus two வந்து வரும். ஓகே ஓகே நான் இப்போ ரெண்டாவது விதியை பார்ப்போம். செகண்ட் லோ, நியூட்டன் ரெண்டாவது விதி, செகண்ட் லோ. நியூட்டன் ரெண்டாம் விதி என்ன சொல்லுதென்றால், நான் விதியை முதல்ல எழுதுறேன். விசைக்கு, விசையை பற்றி தான் நியூட்டன் காய்ச்சவர். அப்ப விசைக்கு உந்தமாற்று வீதமானது, இப்போ உந்தமாற்று வீதம் என்ன பார்த்துட்டோம். உந்தமாற்று வீதமானது நேர்வீத சமதத்துவத்தில் இருக்கும், நேர்விகித சம தத்துவத்தில் இருக்கும். இதுதான் ரெண்டாவது விதி. நியூட்டன் ரெண்டாம் விதி என்ன எழுத சொல்லி கேட்டால், நீ ஓஎல்ல கொஞ்சம் வித்தியாசமா படிச்ச, நீ இங்க வந்து அட்வான்ஸ் லெவல் டெக்னாலஜியில் படிக்கிறதுக்குள்ள கொஞ்சம் தெளிவாக படிக்கணும். விசைக்கு, ரைட், விசை சம்பந்தமா தான் நியூட்டன் கதைச்சவர். அப்ப விசைக்கு உந்தம் மாறுகிற வீதம் அல்லது உந்த மாற்று வீதமானது நேர்வீத சமதத்துவத்துல இருக்கும். ரைட், ஓகே. நான் இதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். ரைட், ஒரு கிடைத்தளம் ஒன்று இருக்குது. ரைட், ஒரு கிடைத்தளம் ஒன்று இருக்குது. இதுல வந்து ஒரு புள்ளி இப்படி ஒரு பொருள் இருக்குது. இதுல எஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு விசை பிரயோகிக்கப்படுது. இந்த திணிவில வந்து எஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு விசை பிரயோகிக்கப்படுது. இந்த இடத்துல பொருளின் வேகத்தை you and வை, இந்த திணிவை வந்து எம் அண்டு வை, எம் என்ற திணிவு. எஃப் என்ற விசையை பிரிவித்ததால இந்த பொருள் வந்து இவ்வளவுக்கு வந்திருக்குது. ரைட், இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்குது. இங்கே வந்து டி சமன் ஜீரோ செகண்ட் எடு, இங்கே வந்து டி சமன் டி செகண்ட் எடு. ரைட், ஓகே. இந்த இடத்துல இந்த வேகம் வந்து வி என்று மாறி இருக்குது, எம் என்ற அதே திணிவு. ரைட், ஓகே. இப்போ என்ன நடந்திருக்குன்றால், இந்த புள்ளி ஏ என்று வை, இந்த புள்ளி பி என்று வை. இங்கே நான் குறிச்ச விஷயங்களை உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். புள்ளி ஏ என்றது தொடக்க புள்ளி என்று யோசி, புள்ளி பி என்றது முடிவு புள்ளி என்று யோசி. இப்போ புள்ளி ஏ தொடக்க புள்ளியில எம் என்ற ஒரு திணிவுக்கு எஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு விசையை கொடுத்து, எஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு விசையை கொடுத்து எம் என்ற திணிவை தள்ள போறேன். தள்ளின உடனே அது யூ என்ற ஒரு வேகத்தோடு ஆரம்பிச்சு வி என்ற வேகத்துல போய் முடிக்குது. இங்க இந்த முடிவு புள்ளி பியில வந்து பி வி என்று சொல்லக்கூடிய ஒரு வேகத்துல போய் முடிக்கிறார். அதுக்கடுத்த நேரம் டி செகண்ட், டி செகண்ட் நேரத்துக்கு எவ்வளவு நடந்திருக்குது, எவ்வளவு இயக்கமும் நடந்திருக்குது. இந்த இயக்கம் வச்சுக்கொண்டு நியூட்டன் கதைச்ச செகண்ட் லோவை நான் பரிசோதனை ரீதியாக போட்டு பார்க்குறேன். ரைட், நியூட்டன் என்ன கதைச்சவர்? விசைக்கு உந்தம் மாறுகிற வீதம் நேர் நேர் நேர்வீத சத் தத்துவத்தில் இருக்கும். என்ன அப்போ விசைக்கு, விசை என்ற இங்க கொடுக்கப்பட்ட விசை எஃப், எஃப் என்ற விசைக்கு இந்த பொருளில் ஏற்படுத்தப்பட்ட உந்தம் மாறுகிற வீதம், உந்தம் மாறுகிற வீதம் என்றா என்னன்னு நான் இப்போ தெளிவாக சொல்லி தந்துருக்கேன். அப்போ உந்தம் மாறுகிற வீதம் டிரெக்ட்லி ப்ரொபோஷனலாக இருக்கும். டிரெக்ட்லி ப்ரொபோஷனல்டா இவர் கூடினா அவரும் கூடுவார். ரைட், இவர் குறைஞ்சா அவரும் குறைவார். Okay, directly proportional to M V. இறுதி உந்தம், இறுதி புள்ளியில் இருக்கிற உந்தம், இங்க இருக்கிற உந்தம் என்ன எம் வி, இங்க இருக்கிற உந்தம் என்ன எம் யூ. அப்போ உந்தத்தை தான் நீங்க போடணும். இறுதி உந்தத்துல இருந்து மைனஸ் பண்ண போறேன் எம் you. Right, அது இந்த டிரெக்ஷன், இது இந்த டிரெக்ஷன். விசை கொடுக்குற திசை எந்த திசை, அதே ஒரே திசையெல்லாம் எல்லாமே இருக்குது. Okay, divided by time.
ரைட். உந்தம் மாறுகிற வீதம்டா என்ன? இறுதி உந்தத்திலிருந்து எம்பியிலிருந்து minus M U divided by T. Right, okay. இந்த நேர் வீத இதை நீ ஒரு கிராஃப் பண்ணினால், ரைட், இது ஒரு நீ கிராஃபில் எடுத்த உந்தம் மாறுகிற வீதத்தை எக்ஸ் அச்சில், சாரி உந்தம் மாறுகிற வீதத்தை ஒய் அச்சிலையும் விசையை வந்து எக்ஸ் அச்சிலையும் வச்சு விசையை மாற்ற மாற்ற உந்தம் மாறுகிற வீதம் எப்படி மாறுதுன்னு எடுத்தால் எக்ஸ்பெரிமெண்ட் செய்தால் அது கிடையோட நாற்பத்தஞ்சு டிகிரியில் வருமா? எப்படி வருமாண்டா? நீ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் சும்மா கிராஃப் பண்ணி போனால் காட்டுவாங்க, எக்ஸாம்பிள் போனால் காட்டுவாங்க. ரைட், ஓகே. கிடை திசையில் நீ எஃப்ஐ இங்கே வந்து M V minus M U divided by T, right, இதை எடுத்து வச்சேன்னு சொன்னால் உனக்கு கிராஃப் வந்து சரியாக அக்யூரேட்டாக எப்படி வரும், நேர்கோட்டு வரை வரும். இந்த இடத்துல நாற்பத்தஞ்சு வாகை அமைக்கும். அம்பாடி நீ பரிசோதனை செய்துப்பார். விசையை மாற்றி மாற்றி இந்த உந்த மாற்று வீதத்தை அளந்தெடுத்து எவ்வளோ விசை விசை சைபராக இருக்கேக்க உந்த மாற்று வீதமும் சைபராக இருக்கும். ரைட், ஓகே. இப்போ சைபர் கம சைபரில் இருக்கும். அப்போ விசையை நீ கூட்டி கொண்டு போயிருக்க உந்த மாற்று வீதம் எந்த அளவுக்கு கூடுதென்றால் அதே விசை ஒரு மடங்கு கூடினா உந்தமும் ஒரு மடங்கு கூடும், விசை ரெண்டு மடங்கு கூடினா உந்தமும் ரெண்டு மடங்கு கூடும், விசை மூணு மடங்கு கூடினா உந்தமும் மூணு மடங்கு கூடும். அப்போ சரியாக நாற்பத்தஞ்சு வாகை இங்கே அமைக்கும். ரைட், இப்படி ஒரு கிராஃப் தான் உனக்கு வரும். பரிசோதனை ரீதியாக செஞ்சு பார்த்தீங்கன்னா விளங்கும். ரைட், அப்போ இதில் கிராஃப் நாற்பத்தஞ்சு பாகை அமைக்கிறதுனால டேன் தீட்டா படித்திறன் வந்து ஒன்று. ரைட், நாற்பது டேன் நாற்பத்தஞ்சு ஒன்று தான் நீ படிச்ச நீ நோய் இல்லை. அப்போ டேன் நாற்பத்தஞ்சு ஒன்றுபடியா இதில் படித்திறன் வந்து எனக்கு ஒன்று கிடைக்கும். ஓகே, அப்போ நான் இதை என்ன செய்ய போகிறேன், படித்திறனை கொண்டு வந்து அதில் பெருக்கி நான் சமன்பாடாக்க போகிறேன். நேர் வீத சமத்துவம் டிரெக்ட்லி ப்ரொபோஷனல் இருக்கிறவரை வந்து நான் ஒரு ஈக்குவேஷனை மாற்ற வேண்டும் என்றால் ஒரு மாறாத வருமானத்தை சேர்த்து விட வேணும். ரைட், ஓகே. அப்போ எஃப் வந்து equal to K, right, M V minus M U divided by time. Right, இதெல்லாம் நான் அங்கே உனக்கு செஞ்சு காட்டுறது எப்படி வருமெண்டா, எஃப் வந்து நான் ஒரு மாறாத வருமானத்தை போட்டு M V minus M U divided by T என்று எடுத்தேன். இப்போ இந்த கோவையிலேருந்து ஒரு எம் வெளியிட, அப்போ எஃப் சமன் கே தனியாக இருக்கட்டுக்கும், இங்கால எம் உள்ள எடுத்தீங்கன்னா எனக்கு வி மைனஸ் you direction மாறாது, ஒரே டிரெக்ஷனில் டிவைடட் பை டி. காவி என்றபடியாக திசையை போட வேணும். என்ன நீ படிச்ச நீ பேர் ஓஎல்ல படிச்ச இந்த கோவையை மட்டும் பேர் ஓஎல்ல படிச்ச நீ இறுதி வேகத்திலிருந்து ஆரம்ப வேகத்தை கழிச்சால் ஒரு வேக மாற்றம் வருமென்று படிச்ச நீ ஓஎல்ல. இப்போ வேக மாற்றத்தை ஒரு நேரத்தால் பிரிச்சா ஏர் மூடுகள் வருமென்று கழிச்சது. அப்போ இங்கே வந்து நேரடியாக போடும். அப்போ எஃப் சமன் K M A, right, F Saman K M A. நான் இந்த கே என்ற மாறிலியை தான் இப்போ சொன்னான், அது டேன் நாற்பத்தஞ்சு மாறிலி கே என்றவர் படித்திறன் வந்து டேன் நாற்பத்தஞ்சுக்கு சமனாக இருக்கு. நாற்பத்தஞ்சு வகையை சரியாக அமைக்கும். கிராஃப் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ராக்டிகல் செஞ்சு கிராஃப் பண்ணி பார்த்தீங்கன்னா சரியாக வந்து கிடையாச்சோட எக்ஸ் அச்சோட நாற்பத்தஞ்சு வகையை அமைக்க மாட்டால் டேன் நாற்பத்தஞ்சு, டேன் நாற்பத்தஞ்சு வேல்யூ ஒன்று. ஆகவே எஃப் சமன் ஒன்று எம்ஏ என்று வரும். இந்த ஒன்றால நான் என்னத்தை பிரிக்கலாம், ஒன்று எனக்கு அதே பிரமாணம் தான் வரும். ஆகவே எஃப் சமன் எம்ஏ தான் ஃபைனல் ஈக்குவேஷன். சிம்பிள், ரைட். அப்போ நியூட்டன் ரெண்டாவது இயக்க விதியை எழுது என்று சொன்னால் பொருளில் ஏற்படுத்தப்பட்ட விசை, அழுத்தின விசை வந்து இவ்வளவு விசையை நீ கொடுக்கும், விளைவு விசையை சொல்லணும். விசை விளைவு விசை பற்றியெல்லாம் நாங்கள் படிச்சிடும். என்ன, ஒரு பொருளை தாக்குற மொத்த விளைவு விசை வந்து அந்த பொருளின் உந்தமாற்று வீதத்துக்கு நேர்வீத சமனாக இருக்கும். அதுலேருந்து எடுக்கப்பட்ட சமன்பாடு தான் எஃப் சமன் எம். இந்த எஃப் என்ற ஒரு பாருங்கோ விசை, எம்ன்றது திணிவு, ஏ என்றது ஏர் முடுகல். ரைட். அப்ப விசை சமன் திணிவு தர ஆர்முடுகல், இது இதுதான் சமன்பாடு. விசை சமன் திணிவு தர ஏர் முடுகல். ரைட். இந்த ஆர்முடுகல் பற்றிலாம் நீ ஓயிலே படிச்சீங்க. விசையின் அலகு வந்து நியூட்டன், திணிவின் அலகு வந்து கிலோகிராம், ஏர்முடுகல் அலகு வந்து மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ. விசையின் திசை வந்து ஆர்முடுகல் திசையில இருக்கும். ஆர்முடுகல் என்ன திசையில இருக்கோ அதே திசையில விசையின் திசை இருக்கும். ஆர்முடுகல் ஒரு காவிக்கணியம், விசையும் ஒரு காவிக்கணியம். அப்போ எங்களுக்கு நியூட்டன் செகண்ட் லோ என்னென்று விளங்கிட்டது. விசைக்கு விசைக்கு வந்து உந்த மாறு உந்த மாறுகிற வீதம் வந்து நேர்வீத சமதத்துவத்தில் இருக்கும்ன்றதுதான் செகண்ட் லோ. இப்போ நாங்கள் தேர்ட் லோ பார்க்க போகிறோம். மூன்றாவது நியூட்டன் விதி, தேர்ட் லோ. நான் முதல்ல மூன்றாவது நியூட்டன் விதியை சொல்றேன், சொல்கள்ல சொல்றேன். எந்த ஒரு தாக்கத்துக்கும் எந்த ஒரு தாக்கத்துக்கும் பருமனில் சமனும் திசையில் எதிருமாக ஒரு மறுதாக்கம் இருக்கும். எந்த ஒரு தாக்கத்துக்கும் இருக்கும், சகல தாக்கத்துக்கும் ஒரு ரியாக்ஷன் மறுதாக்கம் இருக்கும். நீ ஒரு விசையை கொடுத்து தள்ளி, இப்போ ஒரு சுவர் சுவர் ஒன்று இருக்குன்னு யோசி. இந்த இடத்துல ஒரு சுவர், நிலைக்குத்து சுவர் ஒன்று இருக்குது. ரைட். இங்கே வந்து கிடைநிலம், இங்கே வந்து ஒரு பொடியை நின்று ஒரு கையால சுவருக்கு ஓங்கி குத்துறாண்டு வை, கையை பொத்தி பிடிச்சு கொடுத்த மாஸ்டர் படத்துல பவானி குத்துவான் பார்த்துருப்பாரு, வில்லன் பவானி. ரைட். மாஸ்டர் படத்துல குத்துவான் சுவரை போய், அப்படி சுவரை போய் அதில் கையில குத்துனா அவருக்கு நோவு மூடு கேட்டா நூ. இது அடிப்படை புரியுது, குழந்தை குழந்தைக்கும் தெரியும் என்ன, ஒரு கையை மடக்கி கொண்டு சுவரில் குத்துனா கை நோவும் தானே. அந்த கை ஏன் நோவுது? வெளியில சும்மா நடிப்பாங்க, நூவாத மாதிரி நடிப்பாங்க, பட் உள்ளுக்குள்ள நூ கட்டாயம் நூ இருக்கு. ஏன் நூவுதுன்னால் நீ ஒரு விசையை கொடுத்து தானே சுவருக்கு குத்தினி, எஃப் என்ற விசையை கொடுத்து தானே சுவருக்கு குத்தினி, அதே அளவு விசையை திருப்பி சுவர் உனக்கு கொடுக்கும். நீ எவ்வளவு விசையை கொடுத்து குத்துறியோ சுவருக்கு அதே அளவு விசையை திருப்பி கொடுக்கும். அதுதான் ஒவ்வொரு தாக்கத்துக்கும் சமனும் எதிர்மான மறுதாக்கம் ஒன்று இருக்கும்ன்றது இந்த நியூட்டன் மூன்றாவது இயக்க விதி. ரைட். ஒவ்வொரு தாக்கத்துக்கும் எவ்வளவு தாக்கம் என்னென்ன தாக்கத்தை கொடுத்தாலும் அதுக்கு பருமனில சமனும் திசையில் எதிருமாக இருக்கக்கூடிய மாதிரி ஒரு மறுதாக்கம் ஒன்று கட்டாயம் இருக்கும். ரைட். ஓகே. அப்ப இது வந்து நியூட்டன் தேர்ட் லோ. இது புரியறதுக்கு ஒரு சில கணக்கு கொண்டு பார்ப்போம். இப்போ வேற இப்போ ஒரு மேசை ஒன்று இருக்கு வை. ரைட். சும்மா ஒரு புரிதலுக்காக பார்ப்போம். தேர்ட் லோ, இங்கே வந்து ஒரு பெட்டி இருக்குது. இந்த பெட்டியின் வெயிட் வந்து டபிள்யூ ஒன்று வை. பூமி பிடிச்சிருக்கு. சகல திணிவுகளையும் வந்து பாருங்க, பூமி பிடிச்சிருக்கு. அதான் நியூட்டன் விதியிலேயே ஒரு மிக முக்கியமான ஒரு நோட் மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். ரைட். நோட் மாதிரி ஒன்று வச்சுக்கொள்ளலாம். ரைட். சகல திணிவுகளையும், ரைட், எம் என்று மட்டும் இல்லை, எம் திணிவு எம் என்ற பெருமானம் மட்டும் இல்லை, சகல திணிவுகளையும் இந்த உலகத்தில் உள்ள சடப்பொருட்களாக இருக்கக்கூடிய சகல திணிவுகளையும் பாருங்க, பூமி பிடிச்சி ஒரு விஷயம் கொடுத்து இழுக்கும். ரைட். அது ஒரு நீ சும்மா நோட் பண்ணி வச்சுக்கொள். நான் சும்மா எம்மண்டு வைக்கிறேன். சகல திணிவும், ரைட், சடப்பொருட்களாக இருக்கலாம் அல்லது எந்த அணுக்களாக இருக்கலாம், சகலதையுமே பூமி பிடிச்சு ஒரு விசையை கொடுத்து இழுக்கும். அதுதான் நியூட்டன் லோவிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவு. ரைட், ஓகே. நியூட்டன் இயக்க விதியிலிருந்து எடுக்கக்கூடிய மிக முக்கியமான நோட் பண்ணியே வச்சுக்கொள். சகல திணிவையும் பூமி பிடிச்சு இழுக்கும். ரைட், ஓகே. இது ஒரு பெட்டி, பெட்டிக்கு ஒரு திணிவு இருக்கு, எம்மன்னு சொல்லக்கூடிய ஒரு திணிவு இருக்குன்னு சும்மா நான் கதைக்கு சொல்றேன். ரைட், ஓகே. ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ ஒன்றரை கிலோ ஏதோ ஒரு திணிவுள்ள ஒரு பெட்டி இருக்குது. இந்த பெட்டியை பூமி பிடிச்சு இழுக்கும் டபிள்யூ என்ற ஒரு விசையோட நான் சொல்றேன். வெயிட்டை வந்து பூமி பிடிச்சு இழுக்குன்னு சொல்றேன். இது பூமி பிடிச்சு இழுத்தால் போக விடாமல் இந்த பாயிண்ட்ல இருந்து மேல் நோக்கி ஒரு ஆர் என்ற ரியாக்ஷன் இருக்கும். நியூட்டன் தேர்ட் லோ படி எந்த ஒரு தாக்கத்துக்கும் பருமநிலை சமனும் திசையில் எதிருமா ஒரு மறுதாக்கம் கட்டாயம் இருக்க வேண்டும், எந்த ஒரு தாக்கத்துக்கும். அப்ப பூமி பிடிச்சிருக்கிற விசை இந்த நிறை டபிள்யூவுக்கு பருமநிலை சமனும் திசையில் எதிருமான ஒரு மறுதாக்கம் ஆர் இருக்குது. இதுதான் நியூட்டன் தேர்ட் லோ. ரைட். அப்ப நியூட்டன் இயக்க விதிகள் சம்பந்தப்படுற மாதிரி உந்தம் சம்பந்தப்படுற மாதிரி சகல விஷயங்களும் நாங்கள் இங்கே தெளிவாக கதைப்போம். இப்போ நாங்கள் ஒரு புதுசாக ஒரு இப்போ எங்களுக்கு விளங்கிடுது என்ன நியூட்டன் தேர்ட் லோ என்னென்னு விளங்கிடுது. இப்போ திணிவும் நிறையும் ஒரு விஷயம் இருக்குது. ரைட். இந்த கணக்கள் நாங்கள் திருப்பி நாங்கள் அடுத்த வகுப்புல செய்வோம். ரைட். கணக்கில் பற்றி யோசிக்க நான் எக்ஸாம் பேப்பர்ல இருந்து கணக்குகள் எப்படி எப்படி வருதுன்னு எல்லாம் பார்த்து செய்வோம். ரைட், ஓகே. கணக்கில் எப்படி யோசிக்காது நாங்கள் அடுத்த புதுசாக ஒரு விஷயம் திணிவும் நிறையும். திணிவும் நிறை நாங்கள் பாருங்க சின்ன இப்போ கதைக்கிற பழக்க தோஷத்திலேயே நாங்கள் இப்போ சின்னலேருந்து கதைச்சு பழகுவோம். திணிவும் வந்து நிறையும் வந்து ரெண்டுமே ஒன்று தான். திணிவும் சரி நிறையும் சரி ரெண்டுமே ஒன்று தான் நாங்கள் கதைச்சு பழகுவோம் சின்ன. ஆனால் இப்போ அப்படி இல்லை. நாங்கள் கொஞ்சம் டெக்னிக்கலாக யோசிக்க விடைக்கணும்னா திணிவு வேறு நிறை வேறு என்றதை தெரிஞ்சு கொள்வோம். திணிவு என்றது என்ன? ரைட். திணிவு என்றது நான் எம்மில் எடுப்பேன். ரைட். எம் தான் திணிவு. எம் என்ற திணிவை வந்து பாருங்க நான் இங்கே கிலோகிராமில் அளப்போம். ரைட். திணிவு வந்து பாருங்க எம் என்ற திணிவு வந்து பாருங்க கிலோகிராமில் நாங்கள் எங்கே அளப்போம். ரைட், ஓகே. கிலோகிராமில் அளக்கப்படுகிற சடப்பொருட்களுடைய அளவை தான் நாங்கள் திணிவு என்று சொல்றோம். ரைட். சடப்பொருட்களினுடைய அளவை தான் நீங்கள் மெஷர் பண்றது கிலோகிராமில். ரைட். அப்போ கிலோகிராம்ன்றது திணிவு. நாங்கள் அடிப்படை புரிதலே பார்த்தோம், அடிப்படை பகுதிய கணியங்கள் படிக்கக்கூடிய பார்த்தோம் திணிவை வந்து கிலோகிராமில் அளக்கிறாங்க சொல்லி இது ஒரு அடிப்படையான கணியம். ரைட், ஓகே. அப்போ திணிவுன்றது சடப்பொருட்கள் அடங்கியுள்ள அளவை வச்சு மெஷர் பண்றது தான் கிலோகிராமில் அதை அளப்போம். கிராமில் அளக்கலாம், டோனில் அளக்கலாம், வேறு வேறு பெரிய பெரிய சின்ன சின்ன அளவுகள் எல்லாம் இருக்குது. ரைட். இப்போ நிறையன்றது ஒரு விஷயம் இருக்கும்போது நிறையும் திணிவும் உண்டு இல்லை. நாங்கள் சின்ன வகுப்பில் அப்படி நினைச்சிருப்போம். சின்னல படிக்க நிறையும் திணிவும் எல்லாம் உண்டு நினைச்சு கொண்டிருப்போம். அப்படி இல்லை, நிறையன்றது வேறு. நிறையண்டா என்னென்றால் இப்போ ஒரு கூரையில ஒரு வில்தராசு ஒன்றை மாட்டி, ரைட், ஒரு வில்தராசு ஒன்றை மாட்டி இங்கே வந்து ஒரு கொழுக்கியில ஒரு பொருள் ஒன்று நெருக்க நெருக்க போறான்னு வை. ஒரு நியூட்டன் தராசை மாட்டி இருக்கன்னு வை. நியூட்டன் தராசுல ஒரு திணிவு, ஒரு ஒரு கிலோ திணிவுள்ள ஒரு பொருள், ஒரு கிலோ திணிவுள்ள ஒரு பொருளை நெருக்க பண்ணிருங்க. நிறுத்தால் வில்தராசு காட்டுற வாசிப்பு நியூட்டன்ல எவ்வளவு காட்டும்னு கேட்டால் எனக்கு அதை பத்து நியூட்டன் காட்டும். ஒரு கிலோவில் இருக்கிற அளவீடு வந்து பார்த்தீங்கன்னா திணிவு. திணிவு அளக்கிறதுக்கு நாங்கள் கிலோகிராமை யூஸ் பண்ணுவோம். இங்கே நியூட்டன் அளக்கிறது வந்து உங்களுக்கு தெரியும் விசை அண்டு. இப்பதான் பார்த்தோம் நாங்கள் விசைன்றது நியூட்டன்ல அளக்கிறது. அப்ப நியூட்டன்ல அளக்கிறத வந்து பாருங்க நாங்கள் விசைன்னு சொல்லுவோம். அப்ப இங்க பூமி பிடிச்சிருக்கிற விசையத்தான் இந்த பத்து நியூட்டன்ன்றது வில்தராசு காட்டுது. அப்ப வில்தராசு காட்டுற இந்த பத்து நியூட்டன்ன்றது பூமி அந்த ஒரு கிலோ பொருளை பிடிச்சிருக்கிற விசை. அப்ப பூமி பிடிச்சிருக்கிற விசை என்னமோ அதுதான் நிறை. சிம்பிளா எடுத்து வச்சுக்கோ. அப்ப நிறையண்டா என்ன என்று கேட்டால் எந்த ஒரு திணிவிலும் புவியீர்ப்பு விசை தொழிற்படும் அளவு அல்லது புவியீர்ப்பு விசையின் அளவு அதுதான் நிறை. அப்ப நிறையண்டா என்ன? எந்த ஒரு திணிவாக இருந்தாலும் பூமி பிடிச்சு இழுக்க மாட்டது நியூட்டன் விதி. அப்ப நியூட்டன் விதிப்படி சகல பொருட்களை சகல திணிவுகளையும் பூமி பிடிச்சு இழுக்க போகுது. அப்ப பூமி பிடிச்சு இழுக்கிற விசையால தொழிற்படுத்தப்படுகிறது தான் இந்த நிறை என்று சொல்லக்கூடிய விஷயம். அப்ப நாங்கள் இது ஒரு சரி ஒன்று செக் செக் பண்ணி பார்ப்போம். ரைட், ஒரு கிலோகிராம் திணிவுக்கு நியூட்டனின் ரெண்டாம் விதியை பிரயோகிக்க எஃப் சமன் எம்ஏ. ரைட், எனக்கு பூமி பிடிச்சிருக்கிற விசை தான் என்னென்னு வேணும். நாங்கள் சரி ஒன்று செக் பண்ணி பார்ப்போம் என்ன. அப்ப திணிவு வந்து ஒரு கிலோகிராம். புவியீர்ப்பிலான ஆறு முதல் நீங்கள் சின்ன பிள்ளைய ஓஎல்ஏ படிச்சுன்னு ஜி செவன் கிராவிடேஷனல் அக்சலரேஷன் வந்து பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்று எடு இல்லை குதா கீழ் நோக்கி இருக்கும் என்ன. அப்போ கிராவிடேஷனல் அக்சலரேஷனை பத்து ஹண்ட்ரட் என்றால் ஒரு கிலோ திணிவை வந்து பத்து metre second minus two hundred gravitational அக்சலரேஷனில் போக போகுது. அப்போ எஃப் ஃபோர்ஸ் வந்து பத்து இன்டு பத்துண்டா பத்து, பத்து இன்டு ஒன், ரைட், பத்து இன்டு ஒன், ஒன் கேஜிக்கு பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ மல்டிபிளிகேஷன் பண்ணால் பத்து நியூட்டன் கிடைக்கும். இல்லை குதா கீழ் நோக்கி, ரைட். அப்போ நிலை குதா கீழ் நோக்கின திசையில் பத்து இன்டு ஒன், அப்போ பத்து நியூட்டன்றது வாசிப்பு தருகிறது. ஆகவே எங்களுக்கு கணக்கு சரி. நியூட்டன் செகண்ட் லோ படி நாங்கள் எடுத்த பத்து நியூட்டன் விசையும் விருத்தராசில் காட்டப்படுகிற வாசிப்பும் கணக்கில் சரியா இருக்குது. ஓகே, நாங்கள் இன்றைக்கு இதில் வந்து Newton first law, Newton second law, Newton third law, அதை தொடர்ந்து உந்த மண்டாயினும் உந்த மாறுகிற வீதம் மண்டாயின்றதை பற்றிலாம் நியூட்டன் செகண்ட் லோவுக்கு தேவைன்றபடியெல்லாம் அதை பற்றி படிச்சாங்க. தொடர்ச்சியாக நாங்கள் திணிவு நிறை சம்பந்தமாக நிறைய விஷயங்களையும் கதைச்சிட்டோம். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி மாணவர்கள்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.